உங்களுக்கு என்ன கிடைச்சா சந்தோஷமாக இருப்பீங்க? ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுது உங்கள் அன்பு தோழி விஜயா. நிஜம், காணல் அப்படிங்கிற ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நிழல் வந்து மிடில் கிளாஸு, காணல் வந்து ஹை கிளாஸு. ஹை கிளாஸ்னால் காணலோட ஹஸ்பண்ட் நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. காணலுக்கு நிறைய நகை வாங்கி தராங்க. நிஜம் அப்படி கிடையாது. ஒரு மஞ்சக்கயிறு தான் கட்டியிருக்காங்க. ஆனால் காணலை விட நிஜம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. காணலுக்கே பொறாமையாக இருக்குது. என்னடா நம்மளுக்கு பெரிய வீடு இருக்குது, நகை இருக்குது, நம்ம வீட்டுக்கார் காரில் தான் எங்கே போனாலும் அழைச்சிட்டு போகிறாங்க, ஆனால் நம்மளை விட நிஜம் சந்தோஷமாக இருக்கிறாளே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்குது. நிஜம் அப்படி கிடையாது. காணலை பார்த்து பொறாமப்பட்டதும் கிடையாது. ரொம்ப சாந்தமாகவும் இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க. அவங்க கணவர்கிட்ட வந்து ஒரு வண்டி தான் இருக்குது. அந்த வண்டியில் தான் எப்போவுமே எங்கேயுமே போவாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ரொம்ப நாள் மனசுலேயே உறுத்திக்கிட்டே இருந்தது காணலுக்கு, எப்படியாவது என்னைக்காவது கேட்டுறணும் கேட்டுறணும் அப்படின்னு. ஆனால் இன்னொரு பக்கம் அவங்க ஏதாச்சும் தப்பாக நினச்சிப்பாங்களோ அப்படின்னு நினச்சி கேட்காம இருக்காங்க. ஒரு நாள் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கிது. அப்போ நிஜத்துக்கிட்ட காணல் கேட்குறாங்க, எங்கள் வீட்டில் வந்து பெரிய வீடு இருக்குது, கார் இருக்குது, நான் நிறைய நகை போட்டிருக்கேன், ஆனால் என்னையை விட நீ சந்தோஷமாக இருக்கியே, அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிஜம் சொல்கிறாங்க, நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காத, நீ இறக்கும்போது என்னத்தை எடுத்துகிட்டு போக போகிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை புரியலை அப்படின்னு இருக்காங்க. இல்லை, நீ இறக்கும்போது வீடு நகை எதை எடுத்துகிட்டு போக போகிற? எதையுமே எடுத்துகிட்டு போகல, இங்கேயே விட்டுட்டு தான் போக போகிற. அது இருந்தால் தான் சந்தோஷம் வரும்னு யார் சொன்னா? என் கணவர் என் கூட அன்பாக இருக்காங்க. எப்போவுமே வேலைக்கு போயிட்டு வந்தால் தன்னோட சம்பள காசு வந்துச்சா எனக்குன்னு கொஞ்சமாக பூ வாங்கிட்டு வராங்க, தீனி வாங்கிட்டு வராங்க, 3 வேளை சாப்பாடு இருக்குது, நாங்கள் 2 பேரும் சந்தோஷமாக தான் இருக்கோம். இது இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்கணும்னு எதுவும் இல்லைல்ல. நம்ம மனசில் நமக்கு இது போதும் அப்படின்னு நினச்சாலே சந்தோஷமாக இருக்கலாம். நான் எப்போதுமே எப்போ கோயிலுக்கு போனாலும் என் கணவரும் நானும் சந்தோஷமாக இருக்கணும்னு மட்டும்தான் வேண்டுவேன். நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுன்னு தான் வேண்டுவேன். எனக்கு கார் வேணும், அது வேணும், இது வேணும்னு எனக்கு ஆசை கிடையாது. அது வர்றப்ப வரும், போகிறப்ப போகும். அது இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு இருந்தால் சந்தோஷம் நம்ம வாழ்க்கையிலே இருக்காதுன்னு நிஜம் சொல்கிறாங்க. அப்போ தான் காணலுக்கு புரிஞ்சிருக்கு, ஆமாம் அதான் உண்மை அப்படின்னு. அன்னையிலேருந்து அவங்க தன்னை மாற்றிக்கிட்டாங்க. இந்த கதை முடிஞ்சிருச்சு. இதே கொஸ்டினை தான் உங்ககிட்ட கேட்குறேன்.
நம்மக்கிட்ட நகை இருக்கலாம், ஆனால் ஒரு செயின் வாங்கி பாருங்களேன், அடுத்து இன்னொரு செயின் வாங்கணும், சரி அடுத்து வளையல், அடுத்து கொலுசு, அடுத்து அடுத்துன்னு ஒன்று ஒன்றா இருக்கும். ஆனால் இது இருந்தால் தான் சந்தோஷப்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியாது. எல்லா நகையும் உங்ககிட்ட இருக்கலாம், ஆனால் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க வேறு டிசைனில் போட்டிருப்பாங்க, ஏன் அந்த டிசைனில் நம்ம எடுக்கலையே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுவீங்க. சந்தோஷங்கிறது மனசை பொறுத்து. உங்ககிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.